திருமதி சிவகாமி அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்க வேண்டுகிறேன்.
அம்மையார் சிவகாமி சண்முகசுந்தரத்தை அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா, வந்து உங்கள் கவிதையை தாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் நான் சொல்லி ஆரம்பிக்கின்றேன். நம்முடைய ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, paavendhar பாரதிதாசனை வணங்கி, நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைக்கு தமிழ்நாடு நாள் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நமக்கெல்லாம் அது தமிழ்நாடு நாள் தான். ஏன் நவம்பர் 1 மட்டும் தமிழ்நாடு நாள்னு கொண்டாடணும்? நாம் வசிப்பது தமிழ்நாட்டில்தான், நம்முடைய வாழ்க்கை தமிழ்நாட்டில்தான், வாழ்வாதாரம் தமிழ்நாட்டில்தான், நாம் பிறந்தது தமிழ்நாட்டில்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த தமிழ்நாட்டை, அந்த தமிழ் தாயை நாம் ஏன் தினமும் போற்றக்கூடாது? அதற்கு ஒரு தினம் தேவையா? இந்த விழிப்புணர்வு நம்மிடையே இல்லை. ஒரு நாள் மட்டும் வருடத்தில் கோலாகலமாக கொண்டாடி விட்டு பிறகு இந்த நாட்டை விட்டு வெளிநாட்டிற்கு செல்வதோ இல்லை வேறு இடங்களுக்கு சென்று நம் தமிழன் என்று சொல்வதையே இன்று நிறைய பேர் நிராகரிக்கிறார்கள். தமிழன் என்று சொல்வதை ஒரு கேவலமாக நினைக்கிறார்கள். அப்படி இல்லாமல் நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். இந்த நாட்டில் பிறந்ததற்கும் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னாங்க. ஆமா, இந்த தமிழ்நாட்டுல என்ன இல்லை, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்றோம். இன்றளவும் வர்றவங்களெல்லாம் நம்ம வாழ வச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா இங்க இருக்கவங்க எல்லாம் வேற பக்கம் போய் வாழ்றாங்க, இங்க இருக்கிறது வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம நாட்டுல இருக்க தூய்மையான காற்று, நம்ம நாட்டினுடைய வளம், இயற்கை வளம், நம்ம கிடைக்கக்கூடிய உணவு, இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, இங்க இருக்கக்கூடிய சுற்றுப்புறம், இதெல்லாம் நமக்கு வேற இடத்துல கிடைக்காது. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போலாகுமான்னாங்க. உண்மைதான். நம்ம தமிழ்நாடு, நம்ம பிறந்த நாடு, அதை நம்ம முதல்ல பெருமையா நினைக்கணும், நம்ம போற்றணும், அதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துட்டு போகணும். அதை இன்றைய நாள்ல ஒரு செய்தியாக நான் சொல்ல விரும்புகின்றேன். நாம் அனைவரும் இந்த நாட்டில் பிறந்ததற்காக கண்டிப்பாக பெருமை கொள்ள வேண்டும். இந்த நாளில் மட்டுமல்ல, நம் வாழ்நாள் முழுவதும் பெருமை கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு என்னுடைய தொடக்க கவிதையை வழங்குகின்றேன். வாழிய தமிழ்நாடு, நம்மை வாழ வைக்கும் தமிழ்நாடு, நாடி வருபவருக்கு வளம் சேர்க்கும் நாடு, வந்தாரை வாழ வைக்கும் நம் தமிழ்நாடு. நாடி வருபவருக்கு வளம் சேர்க்கும் நாடு, வந்தாரை வாழ வைக்கும் நம் தமிழ்நாடு. வாழிய வாழிய நலம் தரும் நாடு, வாழ்வாதாரம் பெற உதவும் நாடு. வாழிய வாழிய நலம் தரும் நாடு, வாழ்வாதாரம் பெற உதவும் நாடு. நாடு என்ற பெயர் கொண்ட மாநிலம் நமக்கு பெருமை தருகிறது இந்நிலம். நாடு என்ற பெயர் கொண்ட மாநிலம் நமக்கு பெருமை தருகிறது இந்நிலம்.
என்ன வளம் இல்லை தமிழ்நாட்டில், பயன் பெற்றோமே ஒவ்வொருவர் வீட்டில். என்ன வளம் இல்லை தமிழ்நாட்டில், பயன் பெற்றோமே ஒவ்வொருவர் வீட்டில். ஆதிகால மனித இனம் வாழ்ந்தது காட்டில், எதிர்கால தூண்களெல்லாம் உதிக்கிறது இந்த நாட்டில். காமராஜர் முதல் கலாம் வரை பிறந்த நாடு, பெரியார் முதல் கலைஞர் வரை வளர்ந்த நாடு. தமிழால் தமிழனால் வாழ்ந்தவர் பலர், ஆனால் அதை வாழ வைப்பவர் மிகவும் சிலர். வளமை கொண்ட மாநிலம் அன்று வடக்கன் நிறைந்தது ஏன் இன்று? வளமை கொண்ட மாநிலம் அன்று வடக்கன் நிறைந்தது ஏன் இன்று? வாழ வைத்த நாடு வளர்த்தெடுத்த நாடு, வாழ வைத்த நாடு வளர்த்தெடுத்த நாடு, விட்டு செல்கின்றனர் வேறு நாடு, அங்கும் ஏனோ படுகின்றனர் பாடு. விட்டு செல்கின்றனர் வேறு நாடு, அங்கும் ஏனோ படுகின்றனர் பாடு. இது நம்முடைய நாட்டின் நிலை. தமிழ்நாடு என்ற மாநிலத்தின் நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. என்றைக்கு நாம் நமக்கு கிடைத்த வளத்தை, நம்முடைய நாட்டை, நம்முடைய மாநிலத்தை பெருமையாக நினைக்கிறோமோ அன்றே நம்முடைய வாழ்வாதாரம் உயரும், நம்முடைய வாழ்க்கை நிலை உயரும். நம்மை பற்றி நாமே முதலில் பெருமையாக நினைத்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடாகட்டும், நம்முடைய தமிழ் மொழியாகட்டும், தாய்நாட்டின் மீது நாம் பற்று கொள்ள வேண்டும். அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும், நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும், ஸ்டெப் டிவிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளில் தமிழ்நாட்டின் பெருமையை கவிதையாக எடுத்துரைக்க வந்திருக்கும் கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இதை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சண்முகம் ஐயா அவர்களுக்கும், தொடக்க பாடல் பாடிய இசைக்குயில் கிரிஜா ராஜசேகர் அவர்களுக்கும் சிறப்பான நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன்.
அருமையானது ஒரு உரை வழங்கினார்கள், கவிதையை கூறினார்கள். வளத்தில் சிறந்த தமிழ்நாடு இப்போது வடவர்கள் மலிந்த தமிழ்நாடாக இருக்குது என்று கவிதை கூறினார்கள். பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் மத்தியிலே ஒரு சில ஆண் கவிஞர்கள் மட்டுமே இந்த வட மாநிலத்தவர் வருகை போன்ற அரசியலை எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்போது பெண்களே அதை பற்றி பேசுகிற அளவுக்கு அரசியல் தன்மை கவிஞர்கள் மத்தியிலே, பெண்கள் மத்தியிலே வளர்ந்திருக்கின்ற பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் நாடு எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாடு என்று ஒரு நிலம் உண்டு, அதிலே தமிழர் என்றெல்லாம் யாரும் வாழ்ந்தது கிடையாது என்கிற நிலையை பிற்காலத்தில் ஏற்படுத்தி விடுவார்கள். காரணம் என்ன? முதல்ல நாம வச்சுக்கிற பேரெல்லாம் வடமொழி பெயர்கள்.
நாம எங்க எதில் எழுதினாலும் கையெழுத்து போட்டாலும் ஆங்கிலத்தை கையெழுத்து போடுறோம். குறைஞ்சபட்சம் நம்முடைய பெயர்களை ரெண்டு மொழியில வச்சுக்கிறோம். அப்பா பேரை போடுறதுக்கு ஒரு மொழியும் நம்ம பேருக்கு ஒரு மொழியுமா வச்சுக்கிறோம். ஒரு மொழியில நம்ம பேரை வச்சுக்கிறது இல்லை. அந்த முதல் எழுத்து என்பது சொல்வதை ஆங்கிலத்திலேயோ பிறகு பெயரை தமிழ்லையோ எழுதுகிற வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பெயரும் கூட தமிழிலே தூய தமிழே இருக்கிறதா என்று சொன்னால் நிறைய பேருடைய பெயர் வடமொழி சொற்களாக வடமொழி பெயர்களாக இருக்கிறது. என் பெயரே வடமொழியாகத்தான் இருக்கிறது. நீலகண்டம் என்பது வடமொழி பெயர். அதனால்தான் அது என் தந்தையார் வைத்த பெயர். அதை மாற்றக்கூடாது என்பதற்காகவும் அந்த பெயரோடு தமிழன் என்பதை சேர்க்க வேண்டும் என்பதற்காக சேர்த்து நீலகண்ட தமிழ் என்று என் பெயரை ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம், நாளைக்கு எவனாவது வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் நீலகண்டன் என்ற பெயர் வடமொழி பெயர் தான், ஆனால் அவன் தமிழன் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறேன். இதன் மூலமாக வடமொழி பெயரை வைத்துக் கொண்ட அத்தனை பேரும் இவங்கெல்லாம் வடமொழியாளர்கள் அல்ல, தமிழர்கள் தான், தமிழர்கள் தான் அப்படி பெயரை வைத்திருந்தாங்க என்று ஒரு சான்று வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை நீலகண்ட தமிழ் என்ற பெயரை வைத்துக் கொண்டேன். என்னமோ இந்த ஆள் ஏதோ பித்தம் முடிச்சு போய் சொல்றான் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த பெயருக்கு தொடர்ந்து பல பேரும் தங்களுடைய பெயரை தமிழ் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ப செய்தியையும் சொல்லிவிடுது. இப்போது கூட தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்திலே இருக்கக்கூடிய மிக பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அப்போது அவர் இளைஞர், சற்றேறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர். அவரும் நானும் ஒரு கணினி அந்த கடையில பார்ப்போம். அப்ப பார்த்தபோது அவர் என்னுடைய பேரை அங்க அங்க தட்டச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நூல் தட்டச்சு பாருல என் பேர் வருது. அது யாருன்னு அவருக்கு தெரியாது, நான் தான் அங்க இருக்கேன்னு தெரியாது. இது யாருங்க இது? நீலகண்ட தமிழ் புதுசாக பேரு, யார் இது அப்படி கேட்டார். அப்போ அந்த தட்டச்சு பண்ணிட்டு இவர் தாங்க அப்படி காட்டினார். காட்டின நீங்களா என்னங்க அதுன்னு கேட்டார். இல்லைங்க, நாம வந்து பேரோட தமிழ்னு சேர்த்துக்கிட்டாக்கா ஜாதி வராது, நாம யார் என்று தெரியும், நாம நம்முடைய இனம் தெரியும், அது எதுக்கு வெறும் தமிழ் பேரை அவன் வச்சுக்கலாமேன்னு கேட்டான். அப்ப இது அப்பா அம்மா வச்ச பேரு, இந்த பேரை மாற்றக்கூடாது, இந்த பேரோட கூட சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவர் தன் பெயரை barathi என்ற புனைபெயரில் எழுதி கொண்டிருந்தார். அன்று முதல் barathi தமிழன் என்ற பெயரை வைத்து இன்றளவும் barathi தமிழனாக வாழ்ந்து கொண்டார்.
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்துடைய செயலாளர் அளவுக்கு இருக்கிறவர் barathi தமிழன். இப்படி நிறைய பேர் தங்களுடைய பெயர்களை மாற்றிக்கொண்டார்கள். எனவே எதை ஒன்றும் நாம் தொடங்குகிற போது நமக்கு அது பெரிதாக இருக்காது, பிற்காலத்திலே சிறப்பாக இருக்கும். ஐயா அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், 72 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிரை விட்டு இந்த நிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உண்ணா நோன்பு இருந்து உயிர் விட்டார். தன் உடலை கூட காங்கிரஸ்காரர்கள் கொடுத்து விடக்கூடாது, கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினார் என்றெல்லாம் கூறினார்கள். இப்படி தமிழ்நாட்டுக்கு பெயர் வைப்பதற்காக உயிர் விட்டது என்பது ஒரு புறம். இந்த தமிழ்நாடு எல்லையை பிரித்த போது நம்முடைய நிலத்தை எல்லாம் எடுத்து அண்டை மாநிலங்களுக்கு கொடுத்து விட்டார்கள். அதற்காக நிறைய தமிழர்கள் தலைவர்கள் போராடினார்கள். ஐயா ம.பொ.சி போன்றவர்கள் போராடினார்கள், மங்களங்கிழார் போன்றவர்கள் போராடினார்கள். திருத்தணியிலே மங்களங்கிழார் போராடினார்கள். மார்ஷல் நேசமணி கன்னியாகுமரியிலே போராடினார். இப்படி இந்த எல்லை போராட்டம் என்று ஒன்று நடந்தது. இந்த மொழிவாரி மாகாணம் பிரிக்கப்பட்ட போது எல்லை போராட்டம் என்று ஒன்று நடந்தது. அந்த போராட்டத்தில் நிறைய பேர் கலந்து கொண்டார்கள். ஐயா மாப்போசியினுடைய தலைமையிலே தமிழரசு கழகம் என்று பெயர், அதன் தலைமையிலே முதன் முதலாக சேர சோழ பாண்டியனுடைய 3 லட்சணைகளையும் கொடியாக வைத்து சின்னமாக வைத்து ஒரு இயக்கம் நடத்தியவர் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள். அரசியல் மேடைகளிலேயே சிலம்பை பற்றியும் தமிழுடைய சிறப்புகளையும் பற்றி பேசினார். அதனால் தான் அவர் சிலம்பு செல்வர் என்று பாராட்டினார்கள், போற்றினார்கள். இன்றைய இரவு போற்றிக் கொண்டிருக்கிறோம். செங்கோல் என்ற இதழை நடத்தினார். அவருடைய தலைமையிலே ஒரு பெரும் போராட்டம் நடைபெற்ற போது எண்ணற்றவர்கள் சிறைக்கு சென்றார்கள். அப்படி சிறைக்கு சென்றவர்களே அப்போது இந்த மதராஸ் மாகாணம் பிரிக்கப்படவில்லை. சென்னையிலே கைது செய்தவர்களை எல்லாம் ராஜமுந்திரி சிறையிலே கொண்டு போய் அடைத்தார். ராஜமுந்திரி அப்போது சென்னை மாகாணத்தில் இருந்தது. ராஜமுந்திரி எங்க தெரியுங்களா? விஜயவாடா தாண்டி செல்ல வேண்டும். இங்கே இருந்து பிடித்தவர்களை எல்லாம் அழைத்து சென்று அங்கே சிறையில் அடைத்தார். ஏனென்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே மிக கடுமையான வெயில் வாட்டும், ஆந்திராவுடைய வெயில். அந்த வெயிலிலே கொண்டு போய் அங்கே சிறையில் அடைத்தார். சிறையிலே என்னுடைய ஐயா அருமையார் அவர்கள் சொல்லுவார்கள், அவரெல்லாம் அந்த சிறைக்கு சென்றவர். நிறைய பேர் அந்த சிறைவாசி அனுபவித்தவர்கள். அதில் ஐயா அருமையார் அவர்கள் சொல்லுவார்கள், வழக்கமாக சிறையிலே 2 சட்டி கொடுப்பான். ஒரு சட்டி மலைச்சட்டி, ஒரு சட்டி கஞ்சி ஊற்றுவதற்கான சட்டி. சில நேரங்களில் சட்டியை மாற்றி அவன் வேண்டுமென்றே கஞ்சியை மலைச்சட்டியிலே ஊற்றுவான் என்று சொன்னார்.
மலம் கழித்து வைத்திருக்க வேண்டும். அந்த சட்டியை கொண்டு போய் காலையிலே ஊற்றிவிட்டு வந்து சிறையில் அடைக்கப்படுவார்கள். சிறையிலே இருக்கிற போது சட்டியை மாற்றி கஞ்சியை ஊற்றுவார், மலச்சட்டியிலே ஊற்றி விடுவார். அதை நாம் குடித்தாக வேண்டும். இப்படி நாங்கள் சித்திரவதை அனுபவித்துத்தான் இந்த எல்லை போராட்டத்தை வெற்றி பெற்றோம். இன்றைக்கு திருத்தணி நம்மோடு இருக்கிறது என்று சொன்னால் அது மாப்போசுடைய போராட்டம், தமிழரசு கழகத்துடைய போராட்டம். தமிழரசு கழகத்தினர் அன்றைக்கு சிறைக்கு சென்றார்கள். அதே மாதிரி கன்னியாகுமரியிலே சில இடங்கள் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அதற்கு நேசமணியினுடைய போராட்டம், அவர் அன்றைக்கு பாடுபட்டது. மங்களங்கிழார் திருத்தணியிலே போராடினார். சித்தூர் போன்ற மாவட்டங்கள், கொள்ளேகால் போன்ற மாவட்டங்கள் தமிழ்நாட்டோடு வந்து சேர வேண்டிய பகுதிகள். என்ன செய்தார்கள்? ஒரு வீட்டுக்கு செல்லுவார்கள். சென்ற உடனே நம்முடைய தமிழர்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு. நம்மிடம் எந்த மொழியில் கேட்கிறார்களோ அந்த மொழியிலே பதில் சொல்லுவோம். நாம் தமிழர்களாகவே இருப்போம். ஆனால் நம்மிடம் கேட்கிற போது கேள்வி எந்த மொழியில் வருதோ அந்த மொழியில பதில் சொல்லுவோம். ஒரு வீட்டு வாசலிலே சென்று நின்று கொண்டு, அது ஆந்திர பகுதியிலே இருக்கும் அந்த வீடு, ஒரு அதிகாரியாக இருப்பவர் கணக்கெடுக்க சென்றவர் போய் ஏமம்மா எவரம்மா உன்னாரே இல்லுதிக்கிற அப்படின்னு கேட்பாங்க தெலுங்குல. கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, தெலுங்குல கேள்வி கேட்கிறாங்களேன்னு தெலுங்குல பதில் சொல்லிக்கிட்டே வெளியில வருவாங்க. ஏமி காவாலண்டின்னு வந்து கேட்ட உடனே அப்படியே தெலுங்கர்னு எழுதிடுவான். அதுல என்ன பண்ணுவான், அதுல அவங்க தமிழர் தான், இவன் தெலுங்குல கேள்வி கேட்டா அவங்க தெலுங்குல பதில் சொன்னாங்க. உடனே தெலுங்கர்னு எழுதி அப்படியே சித்தூர் என்ற ஒரு மாவட்டத்தை ஆந்திரத்தோடு இணைத்து விட்டார்கள். நமக்கான மாவட்டம் அது. சித்தூர் மாவட்டம் நம்மிடம் வந்திருந்தால் திருப்பதி நம்மிடம் வந்திருக்கும். நாம் அதை இழந்து விட்டோம். இந்த நேரத்திலே சென்னை பட்டணம் தங்களுக்கு வேண்டும் என்று ஒரு பெரும் போராட்டத்தை அவர்கள் தொடங்கினார்கள். வேண்டுமென்றே தொடங்கினார்கள். எனக்கு இதையெல்லாம் படித்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன், என்னுடைய ஐயா சொல்லியிருக்கிறார், கேட்டிருக்கிறேன். நிறைய பேர் அந்த போராட்டங்களிலே பங்கெடுத்து சிறைக்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள். அத்தவரெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், பழகி இருக்கிறேன். அருகோ ஐயாவிடம் பேசினால் சொல்லுவார், கதை கதையாக சொல்லுவார் இந்த மாவட்ட எல்லை போராட்டத்தை பற்றி. அவரெல்லாம் அதில் கலந்து கொண்டவர். இன்றைக்கும் இருக்கிறார், அருகோ ஐயா இருக்கிறார். அவரெல்லாம் அழைத்து பேச வைத்து அவரிடமெல்லாம் செய்திகளை கேட்டுக்கொண்டால் ஒரு புதையலை போல செய்திகளை வைத்திருப்பார் ஐயா அருகோ அவர்கள். எழுகரு என்ற பத்திரிகை இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டு அத்தவரிடம் பழகி இதையெல்லாம் தெரிந்து கொண்டவன், அறிந்து கொண்டவன் என்கிற காரணத்தினாலே ஒரு புறத்திலே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்காக உயிர் விட்டது, அது ஒரு போராட்டம். தமிழ்நாட்டினுடைய சேர வேண்டிய இடங்களை எல்லாம் அடுத்த மாநிலங்களுக்கு கொடுத்த போது அதற்காக எல்லையிலே நின்று போராடியவர்கள். அது ஒரு போராட்டம். பிற்பாடு சட்டமன்றத்திலே தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டும் என்று கேட்டபொழுது, எந்த பெயர் இருந்தால் உங்களுக்கு என்ன, மதராஸ் இருப்பதால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று அதை மாற்றாமல் இருந்தார்கள். பிறகு 67 திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையிலே ஆட்சி அமைந்த போது அவர் கையெழுத்திட்டார். தமிழ்நாடு பெயர் சூட்டு விழா நாளாக அறிவித்தார். அந்த நாள் தான், அந்த தமிழ்நாடு பெயர் சூட்டு விழா தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலந்து கொண்ட கடைசி விழா. அதற்கு அப்புறம் சில நாட்களில் அவர் மறைந்து விட்டார். இப்படி இந்த தமிழ்நாடு நாள் என்பது மூன்று விதமான முத்தன்மை கொண்டதாக, ஒரு முக்கோணத்தினுடைய மூன்று முனைகளாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் இன்றைக்கு நடத்துகிறோம். வருகிற தலைமுறையை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும், இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் உங்கள் முன்னே எடுத்து சொல்ல கடமைப்பட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து கவிஞர்கள் கவிதை வழங்க இருக்கிறார்கள். அவருடைய கவிதைகளை எல்லாம் கேட்க இருக்கிறோம், கருத்துரைகளை கேட்க இருக்கிறோம். இதற்கு இடையிலே சில செய்திகளை சொல்வதற்கு எனக்கும் இந்த நிகழ்ச்சி வாய்ப்பாக அமைந்தது என்று கருதி அதற்கு நன்றி தெரிவித்து நன்றி பாராட்டி அமைகிறேன்.